நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவிச்சையும், நமச்சிவாயவே நாணுவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அனைவருக்கும் வணக்கம். இது இது இரண்டாயிரம் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்த சனி பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஏழரை சனி ஆரம்பமாகிறது. பயப்பட தேவையில்ல. ஏழரை சனி காலம் பெரியதாக பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஏழரை சனி ஆரம்பமாகிற முதல் இரண்டரை வருட காலத்தில் சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே விரயங்கள் என்பது சற்று அதிகமாக இருக்கும். சனி இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வருமானங்கள், லாபங்கள் விரயமாகக்கூடிய காலகட்டம் இது. பிள்ளைகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமும் குடும்பத்தில் உள்ள செலவுகள், அம்மா அப்பா அவங்களுடைய உடல்நிலை நோய்க்காக செலவு பூர்த்தி செய்வதன் மூலம் அதிகம் விரயமாகுதல், நோய்க்காக செலவு செய்தல், பெற்றோர்கள் பெற்றோர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் செலவு செய்தல், இந்த மாதிரி செலவுகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகும். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். முதல் இரண்டு மாதம் ஏகப்பட்ட விரயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஜூன் மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கு செலவு உங்களுக்கு விரய செலவுகள் என்ற அமைப்பிலிருந்து சுப செலவுகள் என்ற அமைப்பிற்கு வரும். ஆமாங்க, தொழிலுக்காக கடன் வாங்குறது, ஒரு முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது, லேண்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். விரய செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாறக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு இருக்கும். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் வாங்கி கடன் செலுத்துவீங்க. தொழிலுக்காக கடனை ஏற்படுத்தி தொழில் வியாபாரங்களில் கடன் வாங்கி முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இது எப்படின்னா அதிகமான அளவு கடன் வாங்கி செலவு பண்ணும்போது ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது கவனமாக இருக்கணும். கடன் வாங்கும்போது கிடைக்குது அப்படின்றதுக்காக அதிகமாக வாங்கி செலவு பண்ணிட்டிங்கன்னா அந்த லாக் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நடுத்தர வயதில் இருக்கிறவங்க வந்து முதுகு தண்டுவடம், அடிவயிறு சம்மந்தமான கோளாறுகள் வந்து ஏற்படும். தந்தையுடனான வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தந்தையால் வரக்கூடிய ஆதாயம் வந்து குறையும். தினமும் உடற்பயிற்சி செய்கிறது, விநாயகர் வழிபாடு செய்கிறது வந்து இந்த சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நிவர்த்தி கொடுக்கும். நான் இதுவரை சொன்ன அந்த விரயங்கள், செலவுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து இந்த மேசராசிக்கார மேசராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த சனியோட புத்தியோ சனியோட தசையோ நடக்குதோ, இல்லை சனியோட அந்தரம் இருந்தால் கூட ஒரு ஆறு மாதம் ஒரு நாலு மாதம் வந்து இந்த பிரச்சனை என்பது இருக்கும். மித்தபடி மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல யோக தசை நடக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியால் வரக்கூடிய துன்பம் பாதிக்குமானா பாதிப்பே இல்லை. அவங்க எப்பயும் போல் அவங்களுடைய வியாபாரம் தொழிலை நல்லபடியாகவே இருக்கலாம். சனி தசையோ சனி புத்தியோ இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து இருக்கும். தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்கிறது சனி சனியால் தரக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய பாதிப்பிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி என்பதை கொடுக்கும். நன்றி.